ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பாகவதம் பார்த்துட்டு வரோம். இப்போ matsya avatharam பற்றி பார்க்க போகிறோம். போனதில் மூணு அடி மண் கேட்ட வாமன avatharam பார்த்தோம். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. சென்ற கல்பத்தின் முடிவில் நைமித்க பிரளயம் ஏற்பட்ட போது வேதங்கள் வந்து பிரம்மாவிடமிருந்து நழுவி விட அதை ஹயக்ரீவன் என்ற அசுரன் வந்து அபகரிச்சுட்டு போகிறான். விஷ்ணு பக்தவனான சத்தியவிரதன் விஸ்வபுவானுவின் குமாரனா சிரத்த தேவனாக பிறந்து பகவானால் மனுவாக நியமிக்கப்பட்டு வைஸ்வத மனு என்ற பெயரோடு விளங்கினார். சத்தியவிரதன் கிருதமாலா நதியில் நீராடி ஜல தர்ப்பணம் செய்யும் போது அவருடைய அஞ்சலியில் காணப்பட்ட சிறு மீனை அரசன் நீரில் விடுறான். அப்போது அது ஜல ஜந்துகளின் பயந்து கையில் வந்த தன்னை மறுபடியும் நீரில் விடலாமா என கேட்க அவரும் அம்மீனை தனது கமண்டலத்துள் அம்மீனை தன் கமண்டலத்தில் உள்ள நீரில் போட அது அந்த இரவில் பெரிதாகி கமண்டலத்தில் இருக்க முடியாமல் தவிக்கிறது. அதனை ஒரு பெரிய குளத்தில் கொண்டு போய் விடுறாரு அரசன். விரைவிலேயே அது வளர்ந்து விட அதை மடுவிலும் இருந்து இறுதியில் சமுத்திரத்திலும் விட்டார் அவர். கடலில் மகரம் விழுந்து விடு விழுங்கி விடுமே என்று சொல்ல அரசர் வியப்புற்று அதை நோக்கி, இவ்வாறு வளரும் நீ ஸ்ரீமன் நாராயணரே என்று கூறி உலகை படைத்து காத்து அழிப்பவரே நமஸ்காரம், இந்த வடிவம் ஏன் என்று வினவினார். அப்போது பகவான் கூறினார், இன்று முதல் ஏழாவது நாள் முடிந்ததும் பிரளயத்தில் மூ உலகமும் முழுங்கிவிடும். அச்சமயம் வரும் பெரிய படகில் ஔஷதிகள் அனைத்தும் எல்லா பிராணிகளையும் சப்த ரிஷிகளையும் ஏற்றி நீயும் அதில் அமர்ந்து சஞ்சரிப்பாய். அச்சமயம் எனது அனுகிரகத்தால் பிரப பரபிரம்ம சொரூபமே உனது உள்ளத்தில் விளங்கும் என்று கூறி மறைந்துவிட்டார். மறைந்துவிட அரசன் அக்காலத்தை எதிர்பார்த்து காத்திருந்தான். அதே மாதிரி தக்க சமயத்தில் ஓடம் வருவதைக் கண்ட அரசன் பகவானை தியானித்த வண்ணம் அதில் ஏறினான். ஆதிமூர்த்தியாகிய பகவான் லட்ச யோஜனை பரப்புள்ள பொன் மீனாக காட்சியளித்தார். பகவான் மத்தியஸ்த ஸ்வரூபத்தில் ரூபத்தில் விளையாடிக்கொண்டே கர்மயோகம், சாங்கிய யோகம் ஆகியவற்றை கூறும் புராணத்தை, ஆத்ம ரகசியத்தை உபதேசம் செய்தார். அதுவே மச்ச புராணமாகும். சத்தியவிரதன் ஓடத்தில் இருந்தவாறே உபதேசத்தை பக்தி சிரத்தையோடு சிரவணம் செய்து பிரம்மஸ்வரூபத்தை அறிந்தார். பகவான் ஹயக்ரீவனை கொன்று வேதங்களை பிரம்மனிடம் ஒப்படைத்தார். அடுத்த ஒரு பதிவில் பக்த அம்பரீஷன் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா.